சிறுவாணி தண்ணிய போல் சிலு சிலுன்னு சிரித்திருக்கும், கடையாணி சக்கரம் போல் கண்ணிரண்டும் சுத்தி வரும், மருதாணி செவப்பாட்டம் மணிக்கண்ணம் மின்னி வரும், மகராசி அழகையெல்லாம் மலர் காத்து பாடி வரும். செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாவமா, முத்திரைய போடம்மா முத்தமிட்டு பாடம்மா. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. வெண்பருத்தி நூலெடுத்து வாய் வெடிச்ச பூவெடுத்து நான் அணிஞ்சிட தொடுத்து வச்ச நளினமான மாலை இது. சென்னி மலை தேனெடுத்து செங்கரும்பின் சாரெடுத்து நீ பருகிட கலந்து வச்ச நெருக்கமான வேலை இது. ராசாத்தி உடம்பு இருக்கும் ரவிக்க துணி நானாக அன்னாட சூடி கொள்ள ஆசை வச்சா ஆகாதா? ஆத்தாடி மறைஞ்சிருக்கும் அழகையெல்லாம் நீ பார்த்தா எவ்வான ரெக்க கட்டி எட்டு திக்கும் போகாதா? அடி சீனி சர்க்கரையே எட்டி நீ இன்னிக்கிறியே, நான் ஏங்கி ஏங்கி பார்க்கிறப்போ ராங்கி பண்ணுறியே. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
கள்ளழகர் வைகையில கால் பதிக்கும் வேலையில பால் நிலவில் படுத்துக்கிட்டு பருவராகம் பாடணுமே. சொக்கனுக்கு பக்கத்துல சோடி என்று வந்தவள நூல் புடவையில் ஒளஞ்சிக்கிட்டு நினைச்ச தாளம் போடணுமே. ஆனாலும் உனக்கு ரொம்ப அவசரந்தா மாமாவே, ஒன்னாக கூடும்போது ஊர் முழுக்க பார்க்காதா, பார்த்தாலும் தவறு இல்லை பனி உறங்கும் ரோசாவே, முன்னால சேர்த்து வச்சா மூக்குலதான் வைக்காதா, என்ன வாட்ட எண்ணுறியே கையை கோத்து பின்னுறியே, உன் பாட்டை பாடி பல விதமா சேட்டை பண்ணுறியே. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாவமா, முத்திரைய போடலாம் முத்தமிட்டு பாடலாம். செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.